பவுல் அப்போஸ்தலன் கொரிந்தியரில் எழுதும் பொழுது, நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு உன்னதத்திலிருந்து உண்டான ஆவியை நாங்கள் தேவனுடைய ஆவியை பெற்றோம். ஆகவே இந்த ஆவிக்குரிய காரியங்களை நாங்கள் விளங்கிக் கொள்ளுகிறோம் என்று அவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, வேதாகமத்தை கற்றுக்கொண்டு ஆண்டவரை அறிந்து கொண்டு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் முதலாவது நீங்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற வேண்டும். ரட்சிப்பின் அனுபவத்தை எப்படி பெற முடியும்? உலகத்தில் பிறந்த எல்லாரும் பாவிகள் என்பதை முதலாவது நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். நாம் எல்லாருமே பாவிகள். இந்த பாவம் நம்மை நரகம் கொண்டு சேர்க்கும். இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற மனிதன் ஆரம்ப ஆதி நாள் முதற்கொண்டு இன்று வரை தன் முயற்சியினால் போராடி பார்க்கிறான். ஆனால் தன்னுடைய முயற்சியினால் எந்த மனிதனும் பாவத்திலிருந்து விடுபட முடியாது. பாவத்திலிருந்து மனிதர்களை விடுவிக்கணும் அப்படின்னா ஒரு பரிசுத்தமான இரத்தம் சிந்தப்பட வேண்டும் இந்த பூமியில். இந்த பூமியில எதுவுமே பரிசுத்தம் இல்லை. அதனால தேவாதி தேவன், காணக்கூடாத இறைவன் காணக்கூடிய விதத்துல இந்த பூமியில இயேசு கிறிஸ்து என்கிற பெயரிலே அவர் அவதரித்து மனிதனாக வாழ்ந்து தன்னுடைய மாசற்ற இரத்தத்தை சிந்தி நமக்காக அவர் ஜீவனை கொடுத்து உயிர் விட்டு அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தருளினார். அந்த இயேசு கிறிஸ்து அவரால் மட்டும்தான் என் பாவங்களை மன்னிக்க முடியும், என்னை சுத்திகரிக்க முடியும் என்று சொல்லி நீங்கள் நம்ப வேண்டும். நம்பி அவரிடத்துல நம்மை முழுமையாய் அர்ப்பணிக்கும் பொழுது அந்த வினாடியிலே ஆண்டவர் நம்மை மன்னித்து அவருடைய சொந்த பிள்ளையாய் ஏற்றுக்கொள்கிறார். பிரியமான சகோதரனே, சகோதரியே, நீ ஆண்டவருடைய சொந்த பிள்ளையாய் மாறிவிட்டாயா? உலகம் முழுவதும் இருக்கிற பிள்ளைகள் அவருடைய பிள்ளைகள். ஆனால் அதில் அவருடைய சொந்த பிள்ளைகளாய் நீ மாறிவிட்டாயா? அவரை உண்மையான தகப்பனாய் நீ ஏற்றுக்கொண்டு பாவத்திலிருந்து விடுதலை அடைந்து விட்டாயா? இல்லை என்றால் உன் பாவம் உன்னை கொன்றுவிடும். பாவத்தோடு இந்த உலகத்தில் எந்த மனிதனும் நிம்மதியாய் வாழ முடியாது.
ஆண்டவருடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு நான் சொன்னது போல அவருடைய மரணத்தை நம்பி விசுவாசி அவருடைய இரத்தத்தினால என்னை கழுவும் ஆண்டவரே என்று ஒரு வார்த்தை சொல்வாயா? எத்தனை பேருக்கு இந்த இயேசுநாதர் வேண்டும் சொல். இப்பொழுதே நீ ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள முடியும். நாளை அல்ல, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு இல்லை. இன்றே அனுகிரக காலம், இன்றே ரட்சிப்பின் நாள். நன்மை வாலிபனே, பெரியோரே, சிறியோரே, எந்த நிலைமையில் இருந்தாலும் பாவத்தின் பிடியில் இருக்கிறாய். உன்னை மன்னிப்பதற்காகத்தான் இயேசு இந்த பூமிக்கு மனிதனாய் வந்தார். உனக்காகத்தான் அவர் தன் ரத்தத்தை சிந்தினார். யாகத்தை நினைத்து அவரிடத்தில் உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பாயானால் அந்த வினாடியிலே நீங்கள் யாராய் இருந்தாலும், இவ்வளவு கொடிய பாவத்தை செய்தவர்களாய் இருந்தாலும், ஆண்டவருடைய கிருபை, அவருடைய இரத்தம், அவருடைய அன்பு உங்களை மன்னித்து உங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி அவர் தன் சொந்த பிள்ளையாய் உங்களை மாற்றும். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சொந்த பிள்ளையாய் மாறும்படிக்கு நான் வந்திருக்கிறேன். நான் ஒரு பாவியான மனுஷன் ஆண்டவர். என் பாவத்தை தீர்ப்பதற்கு, தொலைப்பதற்கு பரிகாரம் தேடி பூமியில எங்க அலைந்தாலும் எனக்கு கிடைக்காது. வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே நாங்கள் ரட்சிக்கப்படும்படியாய் உம்முடைய நாமமே அல்லாமல் வேறே பெயர் கட்டளையிடப்படவில்லை என்று எழுதியிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் பாவங்களை மன்னித்து, என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, என் சாபம் பாவங்களை மன்னித்து என்னை உம்முடைய மகனாய் மகளாய் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளும். Thank you ஆண்டவரே. இப்படி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய பிள்ளையாய் மாற்று. அப்படி நீர் மாற்றுகிறதற்காய் உமக்கு நன்றி. ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.